ஹேமா கமிட்டியின் வெளியாகி மலையாள சினிமாவையே தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் மலையாள நடிகர் சங்க தலைவர் மோகன்லாலுக்கு நெருக்கடி அதிகரித்ததை அடுத்து அவர் உட்பட 17 நிர்வாகிகள் ராஜினாமா செய்தனர். இது குறித்து நடிகை ஊர்வசி ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதாவது அதில் ஹேமா கமிட்டியின் அறிக்கையில் இப்போது கேரளாவில் புயலை கிளப்பி இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் கேரளாவில் இது போன்ற பாலியல் ரீதியாக யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே அமைக்கப்பட்ட குழு முன்பு பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆஜராக தங்கள் பெயர் எதுவும் வெளியில் வராது என்று உறுதியளித்ததை தொடர்ந்து ஆய்வு நடத்தி அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கை வெளிவர முழு காரணம் பினராயி விஜயன்தான் எனவும் சொல்லியுள்ளார். அது மட்டுமல்லாது இந்த அறிக்கை வெளியானதிலிருந்து இது என்னமோ கேரளா சினிமாவில் தான் அதிகமாக நடப்பதாக செய்திகள் வெளியாகிறது. அது நிச்சயமாக உண்மையில்லை. வடமாநிலத்தில் நடக்கிறது. மருத்துவமனை, கல்லூரி இப்படி ஆண் பெண் என இருவரும் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நடக்கிறது. ஆனால் கேரளாவில் தான் பெண்கள் தைரியமாக முன்வந்து சொல்லி இருக்கிறார்கள். ஒரு பெண் நடிகை தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்ட போது மற்ற நடிகைகளும் நாங்களும் இப்படித்தான் பாதிக்கப்பட்டோம் என்று சொல்ல விரும்புகிறார்கள். இதற்கு அரசும் துணையாக இருந்து இந்த கமிட்டியை அமைத்தது. அது மட்டுமல்லாது மலையாள திரைத்துறையில் இருக்கும் பெண்கள் தைரியமான பெண்களாக இருந்ததால் தான் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. அதற்கான மலையாள சினிமாவில் மட்டும்தான் இப்படி நடக்கிறது என்று சொல்ல முடியாது. மற்ற மொழி சினிமாவில் இப்படி சொல்ல யாரும் முன்வரவில்லை என்பதுதான் உண்மை. ஹேமா கமிட்டி அறிக்கையை நான் ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கிறேன் எனவும், உண்மையில் அந்த அறிக்கையில் நடிகைகள் அடிப்படை வசதி இல்லை, சம்பளம் சரியாக தருவதில்லை, சில நேரத்தில் இரவில் கதவை தட்டுகிறார்கள் என்ற தகவலை இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் அதில் பல பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறியிருக்கிறார்கள். ஒரு பெண் சொல்லிவிட்டார் என்பதற்காக உடனே ஒருவரை குற்றவாளி என்று சொல்லிவிட முடியாது. அந்த புகார் குறித்து தீவிர விசாரணை நடந்தவுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மற்றொரு பக்கம் அதே போல ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் பிடித்திருந்தால் அது வேறு. ஆனால் ஒரு நடிகையிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால்தான் படவாய்ப்பு என்று மிரட்டி பணிய வைக்கும் பட்சத்தில் அது நீதிமன்றம் மூலமாகவே கொண்டு வரப்படும். அப்போது மீண்டும் ஒரு வெடி வெடிக்கும். இப்போதுதான் இதுதான் முதல் படி என்று நடிகை ஊர்வசி அந்த பேட்டியில் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.